விலங்குகள் இறந்து கிடந்தால் இது போன்று நாற்றம் வரும் என்று அவருக்கு அவரே சமாதானம் செய்து கொள்கிறார். ஆனால் தொடர்ந்து அந்த துர்நாற்றம் அவரை தொடர்கிறது. அதன் பின்புதான் அவர் உணர்கிறார் அந்த நாற்றம் காருக்குள்ளே இருந்து வருகிறது என்று. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி கொடைக்கானலிலிருந்து கன்னியாகுமரி செல்வதற்காக சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி ஒரு வாடகை காரில் புறப்படுகிறார். புறப்படுவதற்கு முன்பு தன்னோடு வைத்திருந்த இரண்டு சூட்கேஸுகளையும் ஒரு பையையும் ஓட்டுநர் டிக்கியை திறக்க அதில் ஏற்றுகிறார். ஓட்டுநர் உதவிய போது, தம்பி நானே ஏற்றிக்கொள்கிறேன் என்று அவரே அதை ஏற்றி வைக்கிறார். வண்டி புறப்படுகிறது. புறப்பட்ட சில நிமிடங்களில் அந்த ஓட்டுநர் ஒரு துர்நாற்றத்தை உணர்கிறார். காட்டுப்பாதையில் ஏதாவது விலங்குகள் இறந்து கிடந்தால் இது போன்று நாற்றம் வரும் என்று அவருக்கு அவரே சமாதானம் செய்து கொள்கிறார். ஆனால் தொடர்ந்து அந்த துர்நாற்றம் அவரை தொடர்கிறது. அதன் பின்புதான் அவர் உணர்கிறார் அந்த நாற்றம் காருக்குள்ளே இருந்து வருகிறது என்று. ஒரு நிலைக்கு பின்பு அவரால் வாகனத்தை ஓட்ட முடியவில்லை. குமட்டுகிறது, வாந்தி வருகிறது. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு டிக்கியை திறந்து அந்த சூட்கேஸுகளையும் அந்த பையையும் பார்க்கிறார். இதை எதிர்பார்க்காத அந்த பெண்மணி இறங்கி வந்து ப கவனிக்கிறார். மேடம், இந்த சூட்கேஸில் என்ன இருக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். அவங்களுக்குள்ள ஒரு சிறிய வாக்குவாதம் ஏற்படுகிறது. அதன் பின்பு அந்த பெண்மணி சொல்கிறார், அந்த சூட்கேஸில் என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். அதன் பின்பு அந்த ஓட்டுநரிடம் அவர் சொல்கிறார், நான் போகிற வழியில் இந்த சூட்கேஸுகளை டிஸ்போசல் பண்ணிட்டு போனோம். அதை டிஸ்போசல் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய பணம் தரேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. டிரைவர் சம்மதிக்கிறார். கார் மீண்டும் கிளம்புகிறது. வண்டியில் நிம்மதியாக ஏறி அந்த பெண்மணி அமர்கிறார்.
சற்று நேரத்தில் வாகனம் ஒரு இடத்தில் நிற்கிறது. பெண்மணி அப்பொழுதுதான் கவனிக்கிறார், கார் எங்கே நிற்கிறது என்று. அது கொடைக்கானல் காவல் நிலையத்திற்கு முன்பாக நிற்கிறது. அந்த பெண்மணி அதிர்ச்சிக்குள்ளாகிறார். காரிலிருந்து இறங்கிய ஓட்டுநர் வேகமாக காவல் நிலையத்திற்குள் ஓடுகிறார். இதை கவனித்துவிட்ட அந்த பெண்மணி கதவை திறந்து நைஸாக அங்கிருந்து நழுவுகிறார். உள்ளே சென்ற ஓட்டுநர் அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகளிடம், ஐயா, இந்த வண்டியில இருக்க பொம்பளைய உடனே கைது பண்ணுங்கய்யா, அரெஸ்ட் பண்ணுங்கய்யா, வாங்கய்யா வாங்கய்யான்னு கத்துறாரு. அங்க இருக்கவங்கெல்லாம் இந்த ஆளுனுடைய ஒரு பதறலை கேட்டு அவங்களும் வெளியில வராங்க. வர்ற நேரத்தில் அந்த அம்மா நைஸா போறதை பார்த்துட்டு டிரைவர் சொன்னதின் பேரில் அந்த அம்மாவை மடக்கி பிடிக்கிறாங்க. டிக்கியை திறந்து அதுக்குள்ள இருந்த சூட்கேஸு அந்த பேக்கெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ள இருக்கிற பொருள்களை பார்த்தவுடன் காவல்துறையினர் அப்படியே உறைந்து போய்விட்டார்கள், அதிர்ந்து உறைந்து போய்விட்டார்கள். அது சம்பந்தமாக டிரைவர் கொடுத்த புகாரின் பேரில் கொடைக்கானல் காவல் நிலையம் குற்ற எண் two forty seven bar ninety six under section three nought two ஐபிசியில் வழக்கு பதிவு செய்து அந்த பெண்மணியை கைது செய்து ரிமாண்ட் கோர்ட்டில் பண்ணி சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள். இந்த வழக்கு கண்ட சம்பவம் ஊட்டியில் நடந்ததால் இந்த வழக்கு ஊட்டி டவுன் காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்யப்படுகிறது மேல் விசாரணைக்காக. இதற்குள்ளாக இந்த வழக்கு பற்றி பத்திரிகையில் வந்த செய்தியின் காரணமாக தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே இந்த வழக்கு திரும்பி பார்க்க வைத்தது. ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஒரு சென்சேஷனல் வழக்காக மாறிவிட்டது. அதன் காரணமாக டிஜிபி இந்த வழக்கை மேற்கொண்டு விசாரணை செய்வதற்கு சிபிசிஐடிக்கு உத்தரவிடுகிறார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சிபிசிஐடி பிரிவில் உள்ள அதிகாரி கனகராஜ் டிஎஸ்பி இந்த வழக்கின் விசாரணையை எடுத்துக் கொள்கிறார். சிறையில் இருந்த அந்த பெண்மணியை போலீஸ் காவல் எடுத்து அவர் விசாரணை செய்கிறார். அந்த பெண்மணி கேரள மாநிலத்தில் கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள பையனூர் என்ற ஊரைச் சேர்ந்தவர். அவருடைய பெயர் ஓமனா எடாடன். அவர் ஒரு கண் மருத்துவர்.
அவருடைய கணவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், அவர் ஒரு குழந்தைகள் மருத்துவர். இவர் இருவருடைய வாழ்க்கையும் மிக அழகாக மகிழ்ச்சியாக செல்கிறது. இவர்கள் இருவருமே தங்களுடைய தொழிலில் மிக திறமை படைத்தவர்கள். அதுவும் ஓமனா மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு டாக்டர். இவர்கள் தங்கள் தொழிலில் அதிகமாக ஈடுபட்ட காரணத்தினால் குடும்ப வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற, பேசிக்கொள்கிற, கலந்து கொள்கிற நேரம் குறைந்து போகிறது. இந்த சூழலில் அவருடைய வீடு புதுப்பிப்பது சம்பந்தமாக முரளிதரன் என்ற பொறியாளர் அந்த பணியை செய்வதற்காக வருகிறார். அந்த பணியை மேற்பார்வையிட்ட ஓமனா அடிக்கடி முரளிதரனை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அது ஒரு கட்டாயம். அவர்களுடைய சந்திப்பு நட்பாக மாறுகிறது. நட்பு நெருக்கமான உறவாக மாறுகிறது. அவர்கள் இருவரின் உறவு பற்றி குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, ஊரிலும் பலருக்கு தெரிய வருகிறது. இதன் காரணமாக மன வருத்தப்பட்ட ஓமனாவின் கணவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரை விட்டு பிரிந்து செல்கிறார். ஓமனாவின் தொழில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் பிரபலமான நிலையில் இருந்த அவருக்கு இந்த சூழலில் ஒரு களங்கம் ஏற்பட்ட காரணத்தினால் மேற்கொண்டு அங்கு தன்னுடைய தொழிலை தொடர்வதற்கு அவர் விரும்பவில்லை. இந்தியாவிலிருந்து மலேசியா செல்கிறார். மலேசியாவிற்கு ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய பெயரின் பேரில் ஒரு போலி பாஸ்போர்ட்டை வாங்கி அதன் மூலமாக மலேசியா செல்கிறார். அங்கு கோலாலம்பூரில் தொண்ணூத்தி ரெண்டிலிருந்து தொண்ணூத்தி நாலு வரை மருத்துவராக பணியாற்றுகிறார். அதே நேரத்தில் முரளிதரன் ஒரு முஸ்லீம் நபருடைய பெயரில் போலி பாஸ்போர்ட்டை வாங்கி டாக்டர் ஓமனாவின் கணவர் என்ற நிலையில் அவரும் அடிக்கடி மலேசியா சென்று வருகிறார். முரளிதரன் ஓமனாவை சந்திக்கிற நேரமெல்லாம் அவரிடம் பணம் கேட்கிறார். ஓமனா அவர் மீது கொண்ட ஆசையின் காரணமாக, விருப்பத்தின் காரணமாக அவர் கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கிறார். ஒரு நிலையில் தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் அவருக்கு கொடுக்கிறார்.
அதையும் மீறி பணம் கொடுக்க முடியாத நிலையில் தன்னுடைய நகைகளை விற்றும் முரளிதரனுக்கு கொடுக்கிறார். இந்தியா திரும்பிய முரளிதரன் ஒரு முறை ஓமனாவிடம் பணம் கேட்ட பொழுது, என்னிடம் பணம் தற்போது இல்லை என்று சொல்லவே, நான் கேட்கும் போதெல்லாம் நீ பணம் தர வேண்டும், அப்படி நீ பணம் தரவில்லை என்றால் நீ போலி பாஸ்போர்ட்டில் மலேசியாவில் இருக்கிறாய் என்பதை மலேசியா அரசாங்கத்திற்கு சொல்லிவிடுவேன் என்று மிரட்டுகிறார். இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு பின்புதான் முரளிதரன் யார் என்பதை ஓமனா உணர்கிறார். ஓமனா அவரை விரும்பி அவரோடு வாழ வேண்டும் என்று அவரோடு பழகுகிறார். ஆனால் முரளிதரனோ பணத்திற்காகத்தான் அவரோடு பழகியிருக்கிறார், பழகுகிறார் என்பதை ஓமனா புரிந்து கொண்டார். இனிமேல் தொடர்ந்து பணத்தை கொடுக்க இயலாது என்கிற ஒரு நிலை. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று தன்னுடைய மனதில் திட்டம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் வாரத்தில் திருவனந்தபுரம் வந்து விமானத்தில் இறங்குகிறார். இறங்கிய பின்பு தன்னுடைய சகோதரர் வீட்டுக்கு சென்று தன்னுடைய பொருட்களை அங்கே வைத்துவிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் சம்பந்தமாக வந்திருப்பதாக தெரிவிக்கிறார். அவருடைய நெருங்கிய உறவு பெண் அவருடைய விருப்பப்படி அவருக்கு கோயமுத்தூருக்கு ஒரு டிக்கெட்டை பதிவு செய்கிறார். ஆனால் ஓமனா அந்த டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு டெல்லியிலிருந்து வருவதற்காக தேசு என்ற பெயரில் ஒரு டிக்கெட்டை பதிவு செய்கிறார். திருவனந்தபுரத்தில் ஒரு மருத்துவ கடைக்கு சென்று மருத்துவ உபகரணங்களையும் மருந்து பொருட்களையும் வாங்கிக் கொள்கிறார். அதன் பின்பு ரயிலில் புறப்பட்டு ஊட்டி வந்தடைகிறார். ஒன்பதாம் தேதி ஊட்டி வந்தடைகிறார். ரயில் நிலையத்தில் இறங்கியதும் ரயில் நிலையத்தில் உள்ள பயணியர் தங்கும் விடுதியில் ஒரு அறையை தனக்கு பதிவு செய்து கொள்கிறார். அந்த அறை எண் நான்கு. அதன் பின்பு ஊட்டியில் பல இடங்களுக்கு சென்று தனியாக ஏதாவது ஒரு காட்டேஜ் கிடைக்குமா என்று தேடுகிறார். அவர் நினைத்தது போன்று அவருக்கு அது அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை.
அதன் பின்பு ஊட்டியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஐஜிஜிஐ என்ற ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் ஒரு அறையை புக் பண்ணுகிறார். அந்த அறையில் தன்னுடைய கைப்பையை வைத்துவிட்டு சாவியை கையோடு எடுத்துக்கொண்டு ஒரு வாடகைக்காரை பிடித்து கொண்டு அங்கிருந்து கேலிக்கட் புறப்படுகிறார். கேலிக்கட்டை சென்றடைவதற்கு முன்பு எட்டக்காரா என்கிற ஊரில் ரோட்டோரமாக இருந்த எஸ்டிடி பூத்திற்கு சென்று முரளிதரனை தொடர்பு கொள்கிறார். நான் கேலிக்கட் வந்துள்ளேன், உங்களை பார்ப்பதற்காக வந்துள்ளேன், உங்களை பார்க்க வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. நீங்கள் கேட்ட பணத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் என்னை வந்து சந்தியுங்கள். நான் உங்களிடம் பணத்தை கொடுத்துவிட்டு மீண்டும் நான் மலேசியா செல்ல வேண்டும். ஆனால் என்னுடைய ஒரு விருப்பம், பணத்தை நீங்கள் என்னிடம் பெறுவதற்கு முன்பு என்னோடு சில நாட்கள் தங்கியிருக்க வேண்டும் என்று அவர் கெஞ்சுகிறார். முரளிதரன் அதற்கு ஒத்துக்கொள்கிறார். அதன் பின்பு கேலிகட் சென்று இரண்டு சூட்கேஸுகளையும் ஒரு பெரிய பையையும் ஓமனா வாங்கி கொள்கிறார். முரளிதரன் அவரை அங்கே வந்து சந்திக்கிறார். இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் சந்தோஷமாக நாம் இரண்டு மூன்று நாளை கழிப்பதற்கு ஊட்டிக்கு செல்லலாம் என்று ஓமனா சொல்ல அதற்கு முரளிதரன் ஒத்துக்கொள்கிறார். பதினோராம் தேதி இருவரும் ஊட்டி வந்தடைகிறார்கள். அன்று பகலில் ஊட்டியை சுற்றி பார்த்துவிட்டு மாலையில் ஏற்கனவே பதிவு செய்துள்ள அந்த ரயில்வே நிலையத்தில் உள்ள ஓய்வு அறைக்கு வருகிறார்கள். அன்று இரவு ஓமனா நல்ல விருந்து அளிக்கிறார். அந்த விருந்தை இருவரும் உண்டு மகிழ்கிறார்கள். அந்த விருந்தின் போது ஓமனா, நான் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் மலேசியா போய்விடுவேன், மீண்டும் உங்களை எப்பொழுது சந்திப்பேன் என்று எனக்கு தெரியாது. நாம் இந்த இரண்டு மூன்று நாட்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் ஒரு மலேசியாவிலிருந்து ஒரு ஒரு மருந்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தி கொண்டால் நாம் இருவரும் நம்முடைய உறவில் மிக சிறப்பாக இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார். முரளிதரன் ஒத்துக்கொள்கிறார். விருந்து முடித்து இருவரும் அறைக்கு திரும்புகிறார்கள். ஓமனா தான் வைத்திருந்த பென்டால்தன் பொட்டாசியம் என்கிற அந்த ஊசியை முரளிதரனுக்கு போடுகிறார். அதனுடைய டோசே டோசேஜை அதிகமாக அவர் போடுகிறார். அது அதிகமாக போடப்பட்டால் அது மரணத்தை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் ரத்தத்தை உறைய வைத்து விடும். சில நிமிடங்களில் முரளிதரன் உயிர் பிரிகிறது. அதன் பின்பு ஓமனா அவருடைய உடம்பை தான் ஏற்கனவே திருவனந்தபுரத்தில் வாங்கிய மருத்துவ உபகரணங்களை கொண்டு துண்டு துண்டாக வெட்டுகிறார். முடிந்த அளவு சில சதை பகுதிகளை மிக சிறிய துண்டுகளாக வெட்டி கழிவறையின் மூலம் அகற்றுகிறார். மீதமுள்ள உடம்பின் பகுதிகளை இரண்டு சூட்கேஸ்களிலும் ஒரு பேக்கிலையும் நல்ல முறையில் பேக்கிங் செய்து அவைகளை எடுத்துக்கொண்டு பனிரெண்டாம் தேதி ரயில் பயணியர் அறையை காலி செய்கிறார். ஊட்டியிலிருந்து கோயமுத்தூர் செல்கிறார். அதன் பின்பு இந்த இரண்டு பைகளையும் எப்படி டிஸ்போசல் செய்வது என்று யோசித்து கோயமுத்தூரிலிருந்து கொடைக்கானல் செல்கிற வழியில் நிறைய வாய்ப்புகள் இருக்கும், பள்ளத்தாக்குகள் இருக்கும், அதில் போட்டு விடலாம் என்கிற எண்ணத்தில் அவர் சென்றபோது அன்றைய தினம் டூரிஸ்டுகள் அதிகமாக இருந்ததால் அவர் எதிர்பார்த்த அளவு அதை செய்ய முடியவில்லை. கொடைக்கானலிலிருந்து ஜூலை பதிமூணாம் தேதி வாடகைக்கார் அமர்த்தி புறப்படுகின்ற போதுதான் துர்நாற்றம் டிரைவரால் உணரப்பட்டு காவல் நிலையத்தின் முன்பு வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுதான் வழக்கு. இந்த வழக்கில் அந்த சூட்கேஸில் இருந்த உடல் துண்டுகளை மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பிய போது அந்த எலும்புகளையெல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தபோது சுமார் நாற்பத்தைந்து வயது தக்க ஒரு ஆண் மகனுடைய எலும்புக்கூடு என்றும் அவருடைய உயரம் சுமார் ஆறு அடி இருக்கும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த பாகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கைரேகையை கொண்டு முரளிதரின் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்த்ததில் உறுதிப்படுத்தப்படுகிறது. வழக்கு நடைபெறுகின்ற நேரத்தில் ஓமனா அவர்கள் நிபந்தனை ஜாமீனில் வெளியில் இருக்கிறார். கோர்ட்டுக்கு ஆஜராக வேண்டிய நேரத்தில் அவர் ஆஜராகாததால் அவரை பல வழிகளில் போலீசார் தேடுகிறார்கள். கண்டுபிடிக்க முடியாத நிலையில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஊட்டி நீதிமன்றம் அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கிறது.
அதன் பின்பு சி ஒரு தகவல் சிபிசிஐடிக்கு கிடைக்கிறது, மலேசியாவில் ஓமனா இருப்பதாக. அவரை பிடிப்பதற்கு interpol உதவியை நாடுகிறது. இன்டர்போலின் வாயிலாக மலேசியா போலீசார் அங்குள்ள tamil நாளிதழில் ஓமனாவின் புகைப்படத்தையும் அவருடைய விவரத்தையும் அந்த வழக்கை பற்றியும் பிரசுரம் செய்கிறது. ஆனால் மலேசியாவில் ஓமனா இல்லை என தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு Interpol red cross notice issue செய்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் போலீசார் ஒரு தகவல் சொல்கிறார்கள், ஓமனா அமெரிக்காவில் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். நியூயார்க்கில் உள்ள interpol போலீசார் பிரான்ஸ் போலீசார் குறிப்பிட்ட அந்த பெண்மணியை பிடித்து விசாரணை செய்கிறார்கள். ஆனால் அவர் ஓமனா இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை interpol வாயிலாக ஓமனாவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு மருத்துவர் இது போன்று ஒரு கொலை செய்து விட்டாரே என்றுதான் இந்தியாவே திரும்பி பார்த்தது. ஒரு அதிர்வலையை அன்றைய தினம் ஏற்படுத்தியது. இவர்கள் இருவரும், முரளிதரரும் குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர். இவர்கள் இருவரும் குடும்ப வாழ்க்கையிலிருந்து பாதை மாறி சென்ற பொழுது அவர்களுடைய ஒவ்வொரு மனநிலையும் வேறுபட்டு இருந்தது. ஒருவர் பணத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்தார், மற்றவர் அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார். பணத்துக்காக வாழ்ந்த முரளிதரன் இந்த உலகத்தை விட்டே சென்று விட்டார். மிக திறமை படைத்த படைத்த கண் மருத்துவர், பலரின் கண்களுக்கு கண்ணொளி வழங்கியவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பலருக்கு கண் சிகிச்சை செய்து அவர்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய அவர் இன்றைக்கு யார் கண்ணிலும் படாமல் உலகில் எந்த மூலையிலேயோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்றைக்கு அவருக்கு எழுபத்தைந்து வயது தாண்டி இருக்கலாம். அந்த பெண்மணியை நினைத்து கோவப்படுவதா, வருத்தப்படுவதா, இரக்கப்படுவதா என்றே தெரியவில்லை. இந்த வழக்கிலிருந்து ஒவ்வொருவரும் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கதையை கேட்பவர்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த புலன் விசாரணை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு பிடித்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்று உண்மையான நடந்த புலன் விசாரணை வழக்குகள் பற்றி தொடர்ந்து கேட்க வேண்டுமானால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.